Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன இது, ஒரு வெள்ளைக்கார நாட்டுக்கு வந்துட்டோமா? pollachi தான் இருக்கும். ஓஹோ, நம்ம நண்பருடைய அப்பாவுக்கு பிறந்த நாள்.
ஸோ இது ஒன்னா இது ஒரு குணநலங்கள். அண்ணனுடைய குணநலன் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை எல்லாரையும் மனசுல வச்சிருப்பாரு. எல்லாரையும் அவங்களுக்கு தேவையான காரியங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத செய்வார். இதுதான் அண்ணனுடைய குணநலன். அதாவது ஒரு சின்ன திருக்குறளை மட்டும் சொல்றேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சொல்லணும், என்ன மறந்து போயிருக்கலாம். ஏன்னா சண்முக சுந்தரம் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. கரெக்ட் தானே? அதாவது வரவங்களுக்கு வீட்டுக்கு வந்தவங்களை நல்லா விருந்து கொடுத்து நல்லா அவங்கள உபசரிச்சு, அதோடு இல்லாம அடுத்து யார் வருவாங்க அவங்கள கவனிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்கள வானத்தில் இருக்கிறவங்களும் போற்றுவார்கள், எதிர்பார்ப்பார்கள். அதுதான் அந்த ஒரு. இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் திருமணமாகி நானும் சுவிட்சை இங்கே வந்த புதுசுல எனக்கு ஜிலேபி ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். நான் எப்போ வந்தாலும் அண்ணன் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு செட்டியார் கடையோ எங்கேயோ ஒன்று இருக்கும், அங்கேருந்து அவ்வளோ பெரிய ஜிலேபி வாங்கிட்டு வருவார். ராஜிக்கு விருப்பமான ராஜி வந்தாக்கா ராஜிக்கு விருப்பமான ஸ்ரீவில்லிபுத்தூர்
பால்கோவா.
ஏதோ ஒண்ணு, சும்மா இல்லைன்னு சொல்லிடாது, பேசும்போது ஆமான்னு சொல்லணும். இன்னைக்கு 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 ராஜி வந்து இறங்கின உடனே அண்ணன் சொல்றாரு, ராஜி உனக்காக வெள்ளரி பழம் வெள்ளரிக்காய் வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிற. என்ன அதே மாதிரி விமலாவுக்கு ரொம்ப விருப்பமான என்னன்னாக்கா கோயம்புத்தூர் ஆடு என்னண்ணே. அப்புறம் என் மனைவிக்கு ரொம்ப விருப்பமானது உளுத்த வடை. ஆஹ் உண்மை என்னன்னாக்கா இந்த தொண்ணூறு வருஷம் அப்படிங்கிறத நம்ம சும்மா ஒரு நம்பர் அப்படின்ட்டு கடந்து போகாம அண்ணன் கிட்ட இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன அறிஞ்சிக்கணும், என்ன அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அண்ணன் நம்ம சொல்லும் போது அக்கா இல்லாம இல்லை, அண்ணன் ரெண்டு பேரும் தான். அந்த காலத்துல ஆம்பூர்னு சொன்னாக்கா ஒண்ணு நானு எங்க அக்கா இன்னொன்னு ஆம்பூர், ரெண்டு பேரும் ஆம்பூர்ல இருந்து வந்தவங்க. இன்னைக்கு ஆம்பூர்னு சொன்னாக்கா ஆம்பூர் தம் பிரியாணி, திண்டுக்கல்னு சொன்னாக்கா திண்டுக்கல் தலப்பா கட்டி, இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு இன்னைக்கு. இன்னைக்கு கூட எல்லாருக்கும் வேணு பிரியாணி தான், வேணு பிரியாணி தான். ஆனா அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே பிரியாணி லீலாக்கா பிரியாணி தான். லீலாக்கா பிரியாணி இது இந்த இடத்துல தான் செய்வாங்க. அந்த பின்னால ஒரு கதவு இருக்கும், டேக்ஸா உள்ள தூக்கிட்டு போய் வச்சு குமார் சேகர் சின்ன பசங்க என்ன அப்ப செஞ்சு அந்த ஒரு தடபுடலாம் நடக்கும். இந்த கிறிஸ்துமஸ்னாலும் சரி, நியூ இயர்னாலும் சரி, ஈஸ்டர்னாலும் சரி, சண்முக சுந்தரம் அவங்க எல்லாம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கட்டாயம் வருவாங்க இங்க. ஏன்னா சேகரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. ஸோ இதை தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும்.
அண்ணன் ஜெயக்குமார் சொல்லும்போது சேகருக்கு ரொம்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டார். ஒரு சின்ன தவறு. இவங்க அம்மா எஸ்தருக்கே நான் ஃப்ரெண்டு.
எஸ்தர் எஸ்தர்
அதான் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வருஷம் இருக்கலாம். அவருடைய நிச்சயதார்த்தத்தை பற்றி சொன்னார். நாங்கள் எங்கேயோ மதுரைக்கு போயிட்டு வரவங்க எதுக்கும் வாத்தியாரை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி உள்ளே வரோம்.
போகணும்
இங்கே பார்த்தா நிச்சயதார்த்தம் நடந்தது.
நிம்மிக்கு
திடீர் நிச்சயதார்த்தம் அவர் சொன்ன மாதிரி. அதனால் எங்களுக்கு சொல்லறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அன்னைக்கு போனதெல்லாம் கிடையாது, வேறு விதமாக தான் சொல்லணும். அதனால் இந்த குடும்பத்துக்கு நமக்கு என்ன ஒரு பந்தமோ எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வருஷங்களாக தொடர்புல இருக்கோம். அது ஒரு பெரிய விசேஷம். கூட வேலை செய்கிறவங்களுடைய தன்மை என்ன, ஒரு நட்பு ரீதியா, உறவு கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. மனம், அந்த மனம் ரெண்டு பேருக்கும் ஒரே அலைவரிசையில் இருக்கும். அதனாலதான் ஒரு சின்ன டிரான்சிஸ்டர்ல இப்படி திருப்பினா எஃப்எம், இப்படி திருப்பினா ஜிஎம், இப்படி திருப்பினா இஎம்னு ஏதோ மாறி மாறி ஸ்டேஷன் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த மன அதிர்வுகள் எப்போ ஒன்றா இருக்கோ, கணவன் மனைவி, நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, எத்த வீட்டுக்காரங்க, சண்டைக்காரங்க கூட ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும். அப்புறம் நான் கேட்டே விட்டேன், வாய் விட்டு, ஏடா என்னடா என் பேரை காணுமே, போனேன், நீ வீட்டுக்காரன்டா, அப்பாடா நம்ம இந்த லிஸ்ட்ல இருக்கோம் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, அந்த லிஸ்ட்ல எப்பவுமே நான் இருக்கதான் செய்யறேன், இல்லைனாலும் பரவாயில்ல, வந்தா ஏதோ இருக்கிறத கொடுக்காம விட மாட்டேன். அந்த அளவுக்கு அந்த விருந்தோம்பல் சொன்னார் இல்லைங்களா, அது நம்பர் ஒன்.
பியூட்டிஃபுல்.
அதை அவர் சொன்னதை திருக்குறள்ல சொன்னாரு. எங்க பாட்டி வேற மாதிரி சொல்லுவாங்க, வந்தார்க்கு இலையும் வருவார்க்கு உலையும் போடுறது பாருங்க. அதாவது வந்தவங்களுக்கு இலை போட்டுருவாங்க, எப்படியும் நாலு பேர் வருவான், உலையும் போட்டுருவாங்க கூட. அது அடுத்த batch, second batch. First batch இலை, ரெண்டாவது பேட்ச் உலை. ஆக மொத்தம் இந்த தொண்ணூறு வயதான இந்த குழந்தை, அது பேர் தைரியம்.
தைரியம்.
இந்த தைரியத்தை நான் பலமுறை பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அவர் அந்த பேருக்கு உண்டான மாதிரி நடந்திருக்காரு. இதனால் வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் மோசம், சரியில்லை, ஏன்னா அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் அப்படின்னு நான் இது வரைக்கும் என் காதால கேட்டதில்லை. ஏன்னா அதில் இன்னொரு விசேஷம் எனக்கு என்னன்னா, இவங்க உறவினர்கள் ஆம்பூர்லாம் சொன்னார்ல, ஆம்பூர்லேருந்து திண்டுக்கல்லேருந்து எபினேசர்னா விட்டுருவாங்கிற பையன்ல இருந்து எனக்கு வந்து அவன் சிரிக்கிறான் பாருங்க, அவன் தான் அந்த மாதிரி இல்லை சொல்றேன், அந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு குடும்பத்தோட நட்பு ஏற்படுறது ரொம்ப கஷ்டங்க. நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், இவங்க பொள்ளாச்சியில் இருக்காங்க, அதிகபட்சம் திண்டுக்கல் வரைக்கும் போகலாம். ஆம்பூர் எங்கே இருக்குது, வாணியம்பாடி எங்கே இருக்குது? ஆனால் இவங்க சம்மந்தப்படுற இடம்லாம் டோல் சம்மந்தமாக இருக்குது, திண்டுக்கல் ஆம்பூர் பார்த்தீங்களா? அதனால அந்த அந்த உணர்வுகள் வந்து அந்த உணர்வுகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி பசுமை மாறாமல் இருக்கு. அதனால இவரை வந்து நான் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறதுக்கெல்லாம் எனக்கு வயசு பத்தாது. நான் இருபது வயசுக்கு பின்னாடி இருக்கேன், இருபது இருபத்தி ரெண்டு வயசு பின்னாடி இருக்கேன். அதனால அவருடைய நல்ல மனது அவரை நல்லபடியாக வாழ வைக்கும். அது வந்து கடவுளுடைய ஒரு திட்டம், அதை நம்ம வந்து மாற்றல.
வணக்கம்.
அதனால இந்த அளவில் இதில் கலந்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் இங்கே பேச வேண்டிய சூழ்நிலையில சொல்கிறேன். அதாவது பொள்ளாச்சியில் அப்பா இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது எங்கள் ஃபேமிலி மெட்ராஸில் இருந்து, நாங்கள்லாம் ஒரு வயசுலேருந்து மெட்ராஸ்லேருந்து வந்தவங்க. எங்களுக்கெல்லாம் மரியாதைன்றது என்னன்னே தெரியாது. போயா வாயான்னு பேசுவோம். வந்து சேரும்போது இவர் எங்களோட அண்ணன் சண்முகசுந்தரம் வந்து கோஆபரேட் ட்ரைனிங்கில் போய் சேரும்போது இவர் ராஜசேகர் வந்து ஜாயின் ஆகிறாரு. வந்திருக்கும் போது, யோ வாயா டீ சாப்பிட்றேன். ஏ என்னப்பா அது மரியாதை இல்லாமல் பேசுறீங்க, கோயம்புத்தூரில் வந்து வாங்க போங்கன்னு பேசினாங்க. வாங்க போங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் அப்பாவே வாயான்னு தான் கூப்பிடுவோம் அப்படின்ற சொன்ன வழக்கத்தில் இன்னைக்கு அவரை நினைவு கூர்றேன். இப்போ என்னை யாருமே சென்னைக்காரன்னு யாருமே சொல்றதில்லை. கும்ப குங்குமப்பூ கவுண்டர்ன்றார். ஆக்சுவலாக நான் கவுண்டர்ல பிள்ளை இருந்தாலும் அந்த ஒரு மனித நேயமுள்ள இந்த கோவை மாவட்டத்துக்கு நாங்கள் வந்ததுக்கு முதல் நண்பராக எங்களுக்கு ராஜசேகர் இருந்தார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாரையுமே நண்பர்களாக ஆனோம். இருந்தாலும் நட்புல வந்து பிரிவினை, எனக்கு பிடிக்கும் அவனை பிடிக்காது இவனை பிடிக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. நல்லா அந்த அந்த நன் அந்த அந்த நண்பரை வந்து மனசு நினைச்சாலே அப்படியே உள்ள வந்து சந்தோஷப்படும். அந்த அளவுக்கு ஒரு இது. அப்போ அவர் மூலமா யாரு நம்ம நண்பர்களை ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா அப்பா அவங்க அப்பா வந்து ஹிட்லரா இருக்கார் நான் வரமாட்டேன்னு சொல்ற உலகத்துல தைரியம் வாத்தியார் தான் நடுங்குறோம் நாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மனிதனுடைய ஒரு இயல்பு என்னன்னா, அவர் வந்து பழகும்போது ஒரு அவருடைய ஸ்டூடெண்ட் மாதிரியும் இல்லை, அவருடைய பையன் மாதிரி எங்களை நடத்தினார். அதே மாதிரி அம்மா ஒரு ஃபெமினேட்டிவ் பீட்ஸ் கண்டெம்ட்னா அவர் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இப்போ முப்பது வருஷமா இருக்கோம். இன்னும் எங்களை கூப்பிட்டு தைரியம் வாத்தியார் சொல்லும் போது எனக்கு தொண்ணூறு பெரும் வந்து சந்தோஷங்க, என்னைக்குங்க உங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கேங்க, என்ன வாய்தா வாங்க முடியாது அந்த மாதிரி இப்போ சூழ்நிலையில். அப்படி இருக்கும்பொழுது என் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.
நல்லா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. மற்றபடி தொண்ணூறுன்றது இப்போ கலைஞராக இருந்தால் இப்போ இத்தனை நேரம் பேனர் கட்டியிருப்போம். அரசியல்வாதி அல்ல, ஒரு நல்ல ஒரு நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்பாங்க. பல்கலைக்கழகமே இது எத்தனை வருஷம் இருந்தாலும் இது பல்கலைக்கழகம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அதனால அவங்கள வாழ்த்த வயதில் வணங்குகிறோம்.
Good morning to all who came to Periya Thatha's ninetieth birthday function, Thanksgiving. I am going to speak a few words, few lines about him. He is polite and cheerful.
Louder, louder.
He is polite and cheerful. He, he is kind. He will help others. He, he is, he will help others, uh, and he has a good behavior. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பேசுகிறப்ப என்னை எழுப்பி விட்ருவாங்க. நிறைய பேசியாச்சு மாமாவை பற்றி. ஒவ்வொருத்தரும் எனக்கு பிடிச்சதை வாங்கி தருவாருன்னு, எனக்கு பிடிச்சதை வாங்கி தருவாருன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. எங்கள் அத்தை சமைச்சு சமைச்சு போடுவாங்க, நல்லா ருசியாக செய்து போடுவாங்கன்னா அது எல்லாருமே சொல்லுவாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் பேசுனது திரும்பி பேசுகிற மாதிரி இருக்கும். ஒன்றே ஒன்று, நான் எங்கள் அம்மாச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். அவங்க அவங்கள தான் நான் பார்த்துருக்குறேன். அவங்களோட நிறைய நேரம் பேசுவாங்க, உட்காந்து கேட்டுட்டு இருந்திருக்கிறேன். அப்போ இருந்த ஒரு இப்போ இன்றைக்கி நடக்கிறது கூட ஒரு நன்றி, கடவுளுக்கு நன்றி சொல்கிற ஒரு கூட்டமாக நம்ம நடத்துகிறோம். அப்போ இருந்து அவங்களுடைய ப்ரேயர் இருந்தது. அவங்க பெரியவங்களாக இருந்தாங்க. ஒவ்வொரு ஆளுக்காகவும் தனித்தனியாக ப்ரேயர் பண்ணுவாங்க, பேர பிள்ளைய வரையும். அது அந்த ப்ரேயர் தான் இன்னைக்கு தலைமுறை தலைமுறை தாங்கி நிற்கிது, தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அந்த பொறுப்பு வந்து அம்மாச்சிக்கு அப்புறம் மாமாவுக்கு வந்திருக்குது, அத்தைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பெரியவங்களுக்கும் தமக்கு கீழே தெரிஞ்சவங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுக்காக வந்து அவங்களுக்கு ஃபுல் டைம் அவர் சார் சொன்ன மாதிரி ரிட்டையர் ஆகினதுக்கப்புறம் வேலை செய்கிறதோட ஒன்றும் தெரியல அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறது தான் என்னை பொறுத்த மட்டும் அதுதான் அந்த காரியமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ப்ரேயர் பண்ணுற ஆட்களை வந்து பெரியவங்களை இந்த குடும்பத்தில் நிறைய பேரை வச்சுருக்கிறதுக்காக கடவுளுக்கு இந்த டைமில் நான் நன்றி சொல்கிறேன். அந்த ஒரு ப்ரேயர் வந்து அம்மாச்சியினுடைய ப்ரேயர் நாலஞ்சு தலைமுறை தாண்டி போகுது. மாமா அத்தையினுடைய ப்ரேயர் இன்னும் தாண்டி போகும். ஒவ்வொரு ஆளையும் வந்து தனி கொண்டு கவனித்து எந்த ஊரில் இருந்தாலும் உறவினர்கள் எல்லாரும் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்காகவும் கண்டிப்பாக அவர் ப்ரேயர் பண்ணுவார். எப்படி தெரியும்னா, நான் தருமபுரியிலேருந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் கிளம்புறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில் ஃபோன் பண்ணுவார், இன்னைக்கு சாயந்தரம் கிளம்புறியாடா அப்படின்வார். அடுத்த நாள் காலையில் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, சாயந்தரம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவார், இன்னைக்கு சாயந்தரம் அவன் கிளம்பிடுவான் அப்படின்வார். அடுத்த நாள் காலையில் வந்து சேர்ந்துட்டியான்னுவார். இப்படி வந்து திங்க் பண்ணி ஒவ்வொருவருக்காகவும் கண்டிப்பாக அவர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த ப்ரேயர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது. அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். தொண்ணூறு வருடம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. தாயின் கருவில் உருவானதுலேருந்து கடவுள் வந்து ஒரு பர்பஸோட நடத்திட்டு வர்றாரு. எங்களை ப்ளஸ் பண்ணும்படி கடவுள் வந்து தொண்ணூறு வயசு வரையும் இவ்வளோ காலமும் மாமா வந்து வச்சிருக்கிறார். இன்னும் நெடுங்காலம் எங்களுக்கு பிளஸிங்காக வச்சிருப்பாரு. அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ஒண்ணு வந்து ஒரு பைபிளை படிச்சிருக்கேன், ஆவியின் நற்குணங்கள், ஆவியின் நற்கனிகளா நற்கனிகள். அதுல வந்து லவ் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தா போதும், எல்லாமே அதுல அடங்கிருன்னு சொல்லி அந்த அன்பு அப்படிங்கிறது. அது வந்து என்னோட மனைவிக்கு வந்து இவர் காமிச்சது வந்து மிகப்பெரிய விஷயம். சின்ன வயசுல இருந்து அவங்க வந்து இவங்க கூட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஹாஸ்டல்ல இருப்பாங்க, லீவு நாள் இங்க இருப்பாங்க. அப்ப தன்னோட மகள் மாதிரியே பார்த்துக்குவாங்க. எந்த டிஃபரன்ஸுமே இவங்க ரெண்டு பேருமே காமிச்சதில்லை. ஸோ அந்த அன்பு அப்படிங்கிறது ஒண்ணு வந்து அத்தனை நற்குணங்களையும் அதுக்குள்ள அடக்கிருச்சு. அதனால தான் அவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கப்ப, லீவு நாள்ல மாம்பழம் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அப்ப ஒய்ஃபு கொடுத்து மேலே போய் மொட்டை மாடியில் போய் யாருக்கும் தெரியாம சாப்பிட வராங்க. ஸோ தன்னோட பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா அண்ணன் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி நீ போய் யாருக்கும் தெரியாம சாப்பிடு அப்படிங்கிறது. அப்ப லீவு நாள்ல சினிமா கூப்பிட்டு போறது, தாண்டி வந்தாலே நல்லா கவனிக்கிறது, அதை இது வரைக்கும் சொல்லுவாங்க. அவங்க சொந்த மகள் மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டாப்ப, இது வரைக்கும் எந்த டிஃபரன்ஸுமே எனக்கு காமிச்சது இல்லை அப்படின்னு சொல்லி. அது ஒரு மிகப்பெரிய குணம். யாருமே வந்து அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்லா வளர்த்தி, அதே மாதிரி நல்ல வீட்டு வேலைகளையும் கற்றுக் கொடுத்தவங்க ஒரு நல்ல மனைவியை எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அவரோட கடவுளோட ஆசீர்வாதங்கள் இன்னும் அவருக்கு நிறைய இருக்கும். இந்த இந்த வயசு வரைக்கும் இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான். நானும் அதே தான் அவர் சொன்ன மாதிரி, மகாராஜன் அவர் சொன்ன மாதிரி வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். அவ்வளோதான். நன்றி.
என்னுடைய தாத்தா டி என் முனுசாமி பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க பேசுங்க நீங்க பேசுங்கன்னா அவர் பேசுங்க இவர் பேசுங்கன்னு சொல்ற மாதிரி சொன்னோம். ஆனா பேசி ரெண்டு பேர் பேசி முடிச்ச உடனே நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன் வந்தீங்க இல்லையா, அது பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு அன்பு. அதை நான் இங்க பார்த்தேன். கடவுள் கடவுளை பற்றி சொல்லும்போது பைபிள்ல பார்த்தீங்கன்னா அவரை வந்து பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல பார்த்தா பைபிள்ல ரெண்டு பகுதி இருக்குன்னு தெரியும், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. இந்த பழைய ஏற்பாட்டில் பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேசுறதுக்கு ராஜாக்களே பயப்படுவாங்க நேரடியா பேச. யாராவது கர்த்தருடைய ஜனங்கள் தீர்க்கதரிசின்னு சொல்லுவோம், அவர்கிட்ட போய் இதை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு. அந்த தீர்க்கதரிசிகளுமே கடவுளை வந்து பயத்தோடு நடுக்கத்தோடு தான் பேசுவாங்க.
அப்படி அந்த மாதிரியான ஒரு காலம். அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு மனுஷன் பைபிள் இப்ப வந்த பின்னாலதான் அது தோணுது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என் தாசனாகிய இஸ்ரவேல் பூமியில நாசி நாசில சுவாசம் உள்ள ஒரு மனுஷன், அந்த மனுஷனை சொல்லி என் சிநேகிதன், அவருடைய பிள்ளைகளா நீங்கிற மாதிரி பேசுறாரு. இதே மாதிரி இன்னொருத்தரையும் சொல்றார் பாத்தீங்கன்னா, யாத்திரா முப்பத்தி ரெண்டு ஒண்ணு முதல் பதினாலு, அதுல வந்து பதினாலா அதுல முழு பகுதி பார்க்கணும். அதுல இந்த வசனம் என்ன சொல்லுது, மோசேங்கிறவனை பத்தி சொல்லும்போது தேவனிடம் வாதிட்டு அவர் பாதை. பைபிள்ல எழுதப்பட்ட எல்லா வார்த்தைகளுமே யாராவது ஒரு மனுஷனுக்கு பொருந்தும். அது நல்ல வசனமாக இருந்தாலும் பொருந்தும், அது மோசமாக பேசுகிற வசனமாக இருந்தாலும் அது அதுவும் சில பேருக்கு பொருந்தும். ஆனா ஒரு முழு அதிகாரமே ஒரு மனிதனுக்கு பொருந்துகிறது அப்படிங்கிறத யோசிக்கும் போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வாசித்தோமே அந்த இதுல நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் தான் வாசித்தோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான்.
சிறப்பான ஒரு ஆசீர்வாதமான போதனைகளை வழங்கிய பாஸ்டர் ஐயா அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் உங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்து எங்களது தகப்பனாருடைய நற்குணங்களை பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் என் குடும்பத்தாருடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் மதிய உணவு தயாராக இருக்கிறது. அனைவரும் உணவு செல்க எங்களை வாழ்த்தும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மாகையில் மாத்திரம் கருணை வைத்திவனை யுத கோத்திரனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே. தவனே புல் மீது அமைந்து தொழுதவனே, முன்னனை மீதுற்ற சின்ன குமாரனை முன்னனை.
கேக் இல்லாத பிறந்த நாளா? இதோ பாருங்க, happy ninety first birthday cake வெட்ட போகிறாங்க.
ஏய் பாடு பாடுங்க.
ஏய் ஏய் கொடுங்க கொடுங்க, போட்டோ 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 மிஸ் பண்ணாதீங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. கொடுங்க, ஆமா, கொடுங்க, ஆமா.
நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துள்ளோம். பாஸ்டர் அவர்கள் மனமுருகி இறைவனை பிரார்த்தனை செய்ய அனைவரும் கண்மூடி தியானம் செய்கின்றனர். இதோ பாருங்கள், பர்த்டே பாயும் அவரது மனைவியும் என்ன ஒரு பாங்காக அந்த பிரார்த்தனையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த தீவிரமான பிரார்த்தனைகளும் நம்பிக்கைகளும் தானே நம்மை வாழ வைக்கின்றன அல்லவா? சரி, இதுவரை மனதுக்கு மகிழ்வான காட்சிகளை கண்ட உங்களுக்கு வயிறு பசிக்காதா? வாருங்கள் போகலாம் உணவு அருந்தும் இடத்திற்கு. அனைவருக்கும் அருமையாக சூடான சுவையான அருமையான உணவை அங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நல்ல பசி நேரம், ருசி நேரம், குசி நேரம். ஆகவே அனைவரும் அவரவர்கள் கடமையை மிகச்சரியாக செய்கிறார்கள். பாருங்கள், இங்கு மணம் வீசுகிறதா உங்களுக்கு? நான் அங்கே இருந்ததனால் எனக்கு அந்த மணம் நன்றாகவே தெரிந்தது. நல்லா இருக்கா? ஆக இதுவரை பொறுமையாக உடன் வந்து அனைத்தையும் கண்டுகளித்த அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றிங்க, வணக்கங்க. இதுதான் ட்ரூ லவ்.